யாரை கேட்டு மேலே போனீங்க எல்லாரும்? ஆ, கீழே விழுந்தா என்ன ஆகுறது? அதட்டுறதுக்கே அழுகுறீங்களா நீங்க?
கவி தலையில என்னமோ இருக்கு. கவியில என்னமோ தேய்ச்சிருக்காங்க கவிஸ் தலையில.
கவிஷ் தலையில என்னடா காக்கா ஆகி போயிடுச்சா? பின்ன
ஆ, என்னமோ இருக்கு தலையில.
தட்டி விடு. இங்க இரு. யாரு கேட்டு எல்லாரும் மேலே போனீங்க? கீழே விழுந்தா என்ன ஆகுறது? வா வரிசையா வாங்க எல்லாரும். அடியே பாருப்பா, விளையாடா. வாங்க வா வாங்க எல்லாரும் வாங்க. வா, கீழே இறங்கி வாங்க. கை நீட்டு, கை நீட்டு, ஓடு ஓடு ஓடு, வா. கை நீட்டு, கை நீட்டு, ஓடு. அடுத்து யாரு? வாங்க. கை நீட்டு, ஓடு. வா, நீ வா. இனிமே வரமாட்டேன்னு சொல்லு. சரி வா வா. இன்னைக்கு இவங்க வா, கீழே வா. அடிக்க மாட்டேன், இது குச்சி ஆடாது, அடிக்க முடியுமாடா? வாடா வாடா. கதவை போட்ட நீ என்ன வேடிக்கை பார்க்குற? மேலே போனியா? நீ போகலையா? ஏன் போகல? போகலைன்னாலும் நாங்கள் அடிப்போம். கை நீட்டு, கை நீட்டு. போனாலும் அடிப்போம், போகலைன்னாலும் அடிப்போம். கை நீட்டு. இவ வந்தாளா மேலே? வந்தாளா மேலே?
இல்ல.
வரல. அப்போ கை நீட்டு, அடி வாங்க. கவிசே, யார் யார் வந்த மேலே வந்தது? யார் யார்? மித்ரன்னு எல்லாரும் வந்தாங்க. சாய்ஸா வந்தாளா? சாய்ஸா வந்தாளா?
மித்ரன் ஜெனிசா தான் வந்தாங்க.
சாய்ஸா வரலையா? சரி கை நீட்டு, லைட்டாக அடிச்சுக்கோ. ஆ போங்க. நீ போனியா மேலே? கை நீட்டு. இனிமேல் வரமாட்டேன்னு சொல்லு. இனிமேல் வரமாட்டேன் சாரி சொல்லு. மேலே கீழே விழுந்துட்டா என்ன பண்ணுறது சொல்லு? இதில் யார் பெரிய பிள்ளைங்க? இதுலையே யார் பெரிய பிள்ளை? நீ தான் பெரிய பிள்ளை. விழுந்துட்டா என்ன பண்ணுறது சொல்லு? யார் பொறுப்பு? யாரை சொல்லுவாங்க? கூட்டிகிட்டு போகலாமா? ஆ ஏய் தப்பு. கதவாடா போ, கதவாடா. அல்ல ஆளு வச்சேண்டிய. மெல்ல மெல்ல. ஆ உடஞ்சிரும் போட்டு. இங்கே பாரு, மேலே போகக்கூடாது சின்ன பிள்ளைங்க, சரியா? திடீர்னு கால் கூசும், வாரி விடும், கீழே விழுந்துருவோம். நீ பாட்டுக்கு போங்க.
கவிர அழுகிட்டாங்க்கா.
எல்லாம் அழுதுருச்சுங்க போ. நம்ம பேச அப்படி டெரராக இருக்குன்னு நினைக்கிறேன். போங்க போங்க போங்க
அட நாம தாசிக்கலையே.
இந்தா.
போங்க.
சந்தோஷினி மித்ரனு அவங்க பேர் தான்.
கீழே விளாண்டானே, இவ்வளோ ஏரியா கிடக்குல, கீழே விளாண்டானே. அம்மா கொம்மான்னு பாய் சொல்லுங்க எல்லாரும். எல்லாரும் பாய் சொல்லுங்க.
பாய்.
போங்க, வீட்டு பக்கம் போய் கஞ்சி தண்ணி குடிங்க.
எங்க காமிங்க.
காமிக்க முடியாது. அடிக்க அடிக்க வேணா செய்வேன். கொண்டா. சிக்கு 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 கை நீட்டு. சிக்கு சிக்கு சிக்கு. நல்லா அழுது எல்லாரும். ஐயா பெரிய பிள்ளை ஆனோன்னு பாருங்க, நல்லா சிரிப்பு வரும். பாய்.